Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th second டேர்மில் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்துக்குரிய ஷார்ட் நோட்ஸ் மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ புக்கில் வந்து நிறைய கண்டென்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எது தேவையோ அதை மட்டும் வந்து ஷார்ட் அவுட் பண்ணி இதில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். மெதுவான மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமான மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. மெதுவான மாற்றம் அப்படின்றது வந்து அதிக டைம் எடுத்துக்கும். நகம் வளர்றது, முடி வளர்றது, அப்புறம் பருவநிலை மாற்றம், விதை முளைத்தல், இதெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருப்பாங்க. வேகமான மாற்றம்ன்றது ஒரு செகண்டில் டக்குன்னு நடந்துறது. ஓகேங்களா? கண்ணாடி உடையிறது இந்த மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ டக்குன்னு பெலூன் வெடிச்சிரும் அந்த மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது இப்போ அடுத்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, மாற்றத்தில் இன்னும் ரெண்டு வகை கொடுத்துருப்பாங்க. என்னென்னா மீள் மாற்றம், மீளா மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைகள் கொடுத்துருப்பாங்க. மீள் மாற்றம் அப்படின்றது என்னென்னா, ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு திருப்பி அதே பொருளாகவே மாறுறது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், தொட்டால் சினுங்கி, அதை நம்ம தொடும்போது அந்த இலையெல்லாம் சுருங்கிரும். திருப்பி என்ன பண்ணிடும், கொஞ்ச நேரத்துலேயே திருப்பி விரிஞ்சிரும். ஓகேங்களா? அப்போ மீள் மாற்றம்னா என்னது, ஒரு இதுக்கு போயிட்டு திருப்பி பழைய நிலைக்கே வருவது. ஓகேங்களா? அடுத்தது ரப்பர் வளையம், ஒரு நல்ல எலாஸ்டிக்கை நம்ம இழுக்கும் போது வேறு மாதிரி வரும், திருப்பி அதையோட பழைய ஸ்டேஜுக்கே போயிடும். ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே. அடுத்து இப்போ பனிக்கட்டி உருகி என்ன பண்ணும், தண்ணியாக மாறும். திருப்பி தண்ணி வந்து பனிக்கட்டியாக மாறும். இதெல்லாம் மீள் மாற்றத்துக்கு சொல்லலாம். மீளா மாற்றம்ன்றது ஒரு பொருள் இன்னொன்று பொருளாக மாறிடுச்சு அப்படின்னா அந்த பொருள் திருப்பி வந்து பழைய நிலைக்கு வராது, அதுதான். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பால் தயிராக மாறுதல். தயிராக மாறினதுக்கப்புறம் பால் திருப்பியும் பாலாக மாறுமா? மாறாது. அப்படி இருந்தால் அதுக்கு பேர் மீளா மாற்றம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு வகை சொல்லியிருப்பாங்க. அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றம்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இயற்பியல் மாற்றம்னா என்னென்னா, உருவத்திலேயோ அளவுலையோ வந்து என்ன இருக்கும் அப்படின்னா மாற்றம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பனிக்கட்டி உருகுது அப்படின்னா அந்த பனிக்கட்டியை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், நல்லா திண்மம் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் என்னாகும், நம்ம உருகும்போது தண்ணியாக மாறிடும். அப்போ அதோட உருவம் மாறிடுது இல்லையா? அதனால தான் அதை இயற்பியல் மாற்றம்னு சொல்லுவோம். அடுத்து இயற்பியல் மாற்றம்ன்றது எப்பயுமே ஒரு தற்காலிக மாற்றம் தான். பனிக்கட்டியை திருப்பி வந்து தண்ணியாக இருக்கிறத கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சா திருப்பி பனிக்கட்டியாக மாறிடும் இல்லையா? ஸோ அது ஒரு தற்காலிக மாற்றம். ஓகேங்களா? ஸோ இது மீள்வினை. தண்ணியாக இருக்கிறது திருப்பி ஐஸ் கட்டியை மாற்றலாம் இல்லையா? அதனால இது ஒரு மீள்வினைன்னு சொல்கிறாங்க. இயற்பியல் மாற்றத்தோட கேரக்டர் தான் இந்த அஞ்சுமே. எது எது? இயற்பியல் மாற்றம்னா தற்காலிக மாற்றம், அப்புறம் மீள்வினை, புதிய பொருள் இதில் உருவாகாது. ஏன்னா தண்ணியை நம்ம என்ன பண்ணுறோம், பனிக்கட்டியை தான் தண்ணியாக மாற்றுறோம். பனிக்கட்டிக்குள்ளே தண்ணி தானே இருந்துச்சு, அதே பொருள் தான் இருக்குது, புதிய பொருள் அங்கே உருவாகாது. அடுத்தது வேதியியல் இயைபு மாறாது, உள்ளே இருக்க கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகாது. ஓகேங்களா? அதுதான். அடுத்தது இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பனிக்கட்டிக்கு என்னென்ன, சாரி இயற்பியல் மாற்றம்க்கு என்னென்னு பார்த்தலாம். பனிக்கட்டி உருகுதல், அப்புறம் உப்பு அல்லது சர்க்கரை கரைசல் ஆகிறது, ரப்பர் வளையத்தினை இழுக்கிறது, மெழுகுவர்த்தி எரியறது, பலூன் வெடிக்கிறது. இந்த ரெண்டும் நமக்கு புக் பேக்கில் இருக்கும். மற்றது எல்லாமே புக் இன்சைடில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது எல்லாமே இயற்பியல் மாற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இது எல்லாமே ஒரு தற்காலிக மாற்றமாக இருக்கும், அவ்வளோதான். மீள் வினையாக இருக்கும், புதிய பொருள் உருவாகாது. இதை வச்சே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நீராவி குளிர்ந்து நீராக மாறுற ஸ்டேஜுக்கு பெயர் என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆவி சுருங்குதல்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீராவியில் இருக்கக்கூடிய ஆவிகள் சுருங்கி தான் நீராக மாறும்.
அடுத்தது திடப்பொருள் எப்பயுமே இப்போ பனிக்கட்டி உருகி தண்ணியாக மாறி தண்ணியிலேருந்து தானே ஆவியாக மாறும் இல்லையா? ஆனால் சில பொருள்களில் திடப்பொருள் அப்படியே டைரெக்டாக வாயு நிலைக்கு மாறிடும், திரவமுக்கு போகாமல். அப்படி நேரடியாக மாறதுக்கு பேர் தான் பதங்கமாதல். எடுத்துக்காட்டு கற்பூரம். கற்பூரம் வந்து எப்படி இருக்குது? நமக்கு திட நிலையில் இருக்குது. அதை நம்ம ஹீட் பண்ணும்போது திரவம் தான் வரணும். ஆனால் டேரெக்டாக வந்து என்ன ஆகுது? அது வாயுவாக மாறிடுது. அதுக்கு பேர் தான் பதங்கமாதல். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த லெசனில் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம், பதங்கமாதல்னா என்னன்றது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கரைப்பொருளை கரைக்கக்கூடிய பொருள் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கரைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கரைப்பொருளை கரைக்கக்கூடிய பொருள் கரைப்பான். அந்த கரையக்கூடிய பொருள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் கரைப்பொருள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறோம், அதில் சர்க்கரை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ சர்க்கரை கரைக்க போகிறோம் அப்படின்னா அதில் கரைக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சர்க்கரையை தான் நம்ம வந்து கரைப்போம். ஓகேங்களா? அந்த கரையக்கூடிய பொருள் தான் எதுனா கரைப்பொருள். இப்போ இந்த இதில் சர்க்கரைன்றது கரைப்பொருள். ஓகேங்களா? எது கரைக்குது? அந்த இதை நீர் தான் கரைக்குது. அப்போ நீர்ன்றது கரைப்பான். ஓகேங்களா? நம்ம எதை வந்து கரைக்க போகிறோமோ அந்த பொருள் வந்து என்ன அப்படின்னா கரைபொருள். எது வந்து அந்த பொருளை கரைக்குதோ அதுக்கு பேர் வந்து கரைப்பான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் சேரும்போது கரைபொருள் ப்ளஸ் கரைப்பான் சேரும்போது நமக்கு கரைசல் கிடைக்கும், ஜூஸ் கிடைக்குதா? அதுதான். ஓகேங்களா? அடுத்து நீர் அப்படின்றது ஒரு பொது கரைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தது இயற்பியல் மாற்றம்னா என்னென்னு. அடுத்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா வேதி மாற்றம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பாங்க. ஓகேங்களா? வேதி மாற்றம்னா என்னன்னா வினை புரிவதால் ஏற்படும். ஓகேங்களா? ரெண்டு பொருள் வினை புரிஞ்சு புதிய பொருள் உருவாகும். ஓகேங்களா? பார்க்கலாம். வேதி பண்பு மாறும், புதிய பொருளை உண்டாக்கும். இது ஒரு நிரந்தர மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மீளா வினைன்னு சொல்லலாம். எப்படின்றதை எடுத்துக்காட்டு வச்சு பார்த்தா புரியும் பாருங்க. மரம் எரியுது. மரம் எரியும் போது என்னாகும்? சாம்பல் கொடுக்குமா? அப்போ அங்கே இடத்துல ஒரு புதிய பொருள் வந்து உண்டாகுது. இது ஒரு நிரந்தர மாற்றம். ஏன்னா மரத்தை எரிக்கிறது அப்படின்றது நிரந்தர மாற்றம் தான் இல்லையா? அது வந்து ஒரு தற்காலிக மாற்றம் கிடையாது. அடுத்தது மீளா வினை அப்படின்றது மரத்தை எரிஞ்சோடனே சாம்பல் நமக்கு கிடச்சிருது. சாம்பல் கிடச்சோடனே திருப்பி வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம மரத்தை கொண்டு வர முடியாது. அதனால தான். ஓகேங்களா? அடுத்தது சோளம் பொரிதல்ன்றது பாப்கார்ன் ரெடி பண்ணுறது. அடுத்து வெள்ளி ஆபரணம் கருமையாகிறது. ஓகேங்களா? கருமையானோடனே திருப்பி பழைய ஸ்டேஜுக்கு அதை கொண்டு போக முடியாது. அப்போ அது ஒரு மீளா வினை. ஓகேங்களா? அதனால அது ஒரு வேதி மாற்றம்ல வரும். அடுத்து இரும்பு துரு பிடித்தல், மண்ணெண்ணெய் எரிதல், இதெல்லாம் எரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி முதல் ஸ்டேஜுக்கு போக முடியாது. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய நாலுல ஏதாச்சும் ஒரு கேரக்டர் விட்டுருந்தாலும் அது வந்து வேதி மாற்றம் தான். ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா மீள் மாற்றம்க்கு எடுத்துக்காட்டு என்ன, பொதுவான மாற்றம்க்கு எடுத்துக்காட்டு என்னன்னு புக் பேக் கொடுத்துருப்பாங்க. ஸோ புக் பேக்லேருந்து 3 கொஷின் நமக்கு ரொம்ப முக்கியமான கொஷின். ஓகேங்களா? கொஞ்சம் எப்படின்னா யோசிக்கிற மாதிரி இருக்கும். மேகம் உருவாதல் அப்படின்றது வந்து ஒரு மீள் மாற்றம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா கடல்ல இருந்து தண்ணீரை எடுத்துட்டு தான் மேகம் உருவாது, திருப்பி அதே மாதிரி தண்ணீரை மழையாக நமக்கு கொடுக்குது. அப்போ அது ஒரு மீள் மாற்றம். ஓகேங்களா? ஸோ வந்து அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க, குளுக்கோஸ் கரைதல். குளுக்கோஸ் கரைதலும் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மீள் மாற்றம் தான். ஓகேங்களா? ஸோ இது புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பூமி சுற்றுதல் அப்படின்றது ஒரு மெதுவான மாற்றம். மெதுவான மாற்றம், வேகமான மாற்றம் கொடுத்துருப்பாங்க. அதில் பூமி சுற்றுதல்ன்றது மெதுவான மாற்றம். பலூன் ஊதுறதல், அப்புறம் வந்து சுவற்றுடைய வண்ணம் வந்து மங்குதல், இதெல்லாமே வந்து இயற்பியல் மாற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு. பலூன் வெடிக்கிறது, பலூன் ஊதுறது, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த சுவற்றுடைய வண்ணம் மங்குறது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இயற்பியல் மாற்றத்துக்கான எடுத்துக்காட்டாக புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா?
இவ்வளோ தான் டோட்டலாக. அப்புறம் வந்து இதில் இன்னும் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புக்கில் விரும்பத்தகும் மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம்னு கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு ஈஸியாகவே தெரியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பழம் அழுகுது அப்படின்னா அது விரும்பத்தகாத மாற்றம். இதே ஒரு பழம் வந்து காயிலேருந்து பழம் உருவாகுதுன்னா அது விரும்பத்தகும் மாற்றம். இந்த மாதிரி தான் இருக்கும், கெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு இங்கே கொடுக்கல. நமக்கு என்ன பாயிண்ட் தேவையோ அதை மட்டும் நான் இங்கே கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? மனிதனால் உருவாகும் மாற்றம் எது, இயற்கையான மாற்றம் எது, இந்த மாதிரிலாம் புக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ எந்தெந்த பாயிண்ட் நமக்கு தேவையோ அதில் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த இதில் இருக்கக்கூடிய டோட்டல் இது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதே மாதிரி வீடியோஸ் வேணுமா இல்லை வேறு மாதிரி வீடியோஸ் வேணுமா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணுமோ அந்த வீடியோஸ் நம்ம கொடுக்க பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.